Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டினுடைய தன வரவு அதிகரிக்கட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எப்போவுமே இயற்கையாகவும் சரி, நம்ம புவியியல் ரீதியாகவும் சரி, எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரு விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு விதி. ஈர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் நம்மளுடைய இந்த பூமி வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். புவியீர்ப்பு விசை இல்லை அப்படின்னா இந்த பூமியில எந்த பொருளாக இருந்தாலுமே மிதக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் நம்ம இருந்துட்டு இருப்போம். ஸோ இந்த ஈர்ப்பு விதி அப்படின்றது எல்லோருமே வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். எப்படி வந்து பூமி இந்த உயிர்களை எல்லாம் ஈர்த்து தன்னகத்தே வச்சிருக்கோ, அதே மாதிரி இந்த பூமியில ஜீவனம் செஞ்சு கொண்டுட்டு இருக்க ஜீவித்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம ஒரு சில பொருள்களை நம்மோடு ஈர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதுல வந்து ரொம்ப குறிக்கோளாகவும் செயல்பட்டு இருக்கோம். அந்த சில பொருள்களுடைய ஈர்ப்பு நம்ம கிட்ட இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தா போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடும் நம்ம வந்து செயல்பட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த தனம் அப்படின்றதை ஈர்ப்பதற்கான ஒரு வழியை தான் சொல்ல போறேன். ஸோ தன ஆகர்ஷண வழிமுறை வழிபாடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த தன ஆகர்ஷண வழிபாடு அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தனம் அப்படின்னா நமக்கு தேவையான பொருள்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தனம்ன்றது நம்ம கிட்ட சேர வேண்டிய பணமாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், இதை தான் வந்து நம்ம வந்து தனம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆகர்ஷணம் அப்படின்னா என்னன்னா ஈர்ப்பது அப்படின்னு அர்த்தம். எதை நம்ம ஈர்க்கிறோமோ அதை வந்து ஆகர்ஷணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதற்காக தான் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு சொல்றோம். தங்கத்தை ஈர்த்து தரக்கூடிய காலத்தினுடைய கடவுளாகிய பைரவர், அதாவது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஆகர்ஷணம் அப்படின்னாலே ஈர்ப்புன்னு அர்த்தம். ஸோ நம்ம வந்து தன ஆகர்ஷணத்திற்கான ஒரு வழிபாடு முறையை தான் செய்ய போறோம். அந்த வழிபாட்டுக்கு ஒரு சில குறிப்புகள்லாம் நான் தரேன். எதை எதையெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நீங்க நிச்சயமா பின்பற்றி பாருங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் தனத்தினை ஈர்த்து தருவதற்கான ஒரு வழிமுறையாக இது அமையும். ஸோ இந்த தன ஆகர்ஷண வழிபாட்டிற்கு தேவைப்படக்கூடிய ஒரு அற்புத பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இது நீங்க எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே உங்களுக்கு கிடைக்கும். ஜாதிக்காய் அப்படின்றது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். வீட்டிலேயே நிறைய பேர் வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். இந்த ஜாதிக்காய்க்கு தன ஆகர்ஷணம், தனத்தினை ஈர்ப்பதற்கான ஒரு ஆற்றல் இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அந்த ஆற்றலை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், எந்தெந்த வகைகள்லாம் தனத்தை ஆகர்ஷணம் செய்ய முடியும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஜாதிக்காய் அப்படிங்கிறத நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டில் ஒரு சிவப்பு நிற வஸ்திரம் துணி எடுத்து அந்த துணியில 7 ஜாதிக்காயை போட்டு நீங்க கட்டி உங்க வீட்டு வாசல்ல நீங்க அதை கட்டி வச்சிடலாம். ஸோ உங்க வீட்டு வாசல்ல 7 நல்ல தூய்மையான எந்த உடைச்சலும் இல்லாத எந்த ஒரு பாழடைஞ்சதும் இல்லாத நல்ல ஜாதிக்காயாக ஒரு 7 ஜாதிக்காய் எடுத்து சிவப்பு நிற துணியில் சுற்றி அதை வீட்டு வாசலில் நீங்கள் கட்டி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மஞ்சள் நிற துணியில் 4 ஜாதிக்காய், இந்த மஞ்சள் நிற துணியில் 4 ஜாதிக்காயை போட்டு அதை ஒரு சின்ன முடிச்சு மாதிரி போட்டுட்டு நீங்கள் பணம் எங்கெங்கெல்லாம் சேருமோ, நீங்கள் கல்லா பெட்டியாக இருக்கலாம், பீரோவாக இருக்கலாம், ஹேண்ட்பேக்காக இருக்கலாம், எங்கெல்லாம் வந்து நீங்கள் பணத்தை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் போட்டு வைக்கலாம். இதை போட்டு வைக்கும்பொழுது அந்த தனத்தை வந்து ஈர்த்து தரக்கூடிய ஆற்றல் அந்த ஜாதிக்காய்க்கு உண்டு. ஸோ இந்த 2 வழிமுறையும் வந்து பின்பற்றுங்க. அதே மாதிரி நாட்டு மருந்து கடையில் நமக்கு ஜாதிக்காய் எண்ணெய் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதையுமே நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு குபேரருக்கும் மகாலட்சுமிக்குமே நம்ம விளக்கேற்றிட்டு வரோம் அப்படின்னா நம்ம வீட்டில் தனவரவு ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகளில் தான் நம்ம வந்து குபேரருக்கு விளக்கேற்றுவோம். ஸோ வியாழக்கிழமைகளில் நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழுப்ப எண்ணெயினால நம்ம வந்து விளக்கேற்றணும். குபேரருக்கு வியாழக்கிழமைகளில் இழுப்ப எண்ணெயின் மூலமாக விளக்கேற்றுவோம். அந்த விளக்கு எண்ணெயில், இழுப்ப எண்ணெயில் நம்ம 2 சொட்டு இந்த ஜாதிக்காய் எண்ணெயும் சேர்த்துடலாம். சேர்த்து நீங்கள் விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த தனத்தை ஈர்த்து தரக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றுவீங்க. அந்த நெய் தீபத்திலையுமே 2 சொட்டு ஜாதிக்காய் எண்ணெயை விட்டுடுங்க. விட்டுட்டு விளக்கேற்றிட்டே வாங்க. நிச்சயமாக அதுவுமே உங்களுக்கு மங்களகரமான லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆற்றலை உங்களுக்கு அந்த எண்ணெய் தரும் கண்டிப்பாக. ஸோ இந்த வழிமுறையும் நீங்கள் பின்பற்றுங்க. நிறைவாக இன்னொரு ஒரு குறிப்பும் தரேன். முருகர் வழிபடுறோம் இல்லையா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளுமே நம்ம முருகரை கண்டிப்பாக வழிபடுவோம். வீட்டில் முருகர் படம் நம்ம வந்து வச்சிருப்போம். பூஜை அறையில் முருகரனுடைய திருவுருவ படம் வச்சிருப்போம். ஸோ வீட்டில் இருந்து யாரேனும் வேலைக்கோ தொழிலுக்கோ இல்லை பணம் சார்ந்த விஷயத்துக்கோ கிளம்புறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணிடணும்னா ஒரு பெரிய தாம்பாளத்திலேயோ இல்லை உங்கள் பூஜை அறைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய கிண்ணத்திலேயோ ஜாதிக்காயை நிரப்பி வச்சுக்கணும். ஓட்ட உடசல்லாம் இல்லாத நல்ல ஜாதிக்காயாக வாங்கி ஒரு கிண்ணத்தில் நிரப்பிடணும். நிரப்பிட்டு அதை முருகரினுடைய திருவுருவ படத்திற்கு முன்னாடி வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் எப்பெல்லாம் ஆஃபீஸ் கிளம்பி போகிறீங்களோ, வியாபாரம் பார்க்க போகிறீங்களோ, பணம் சார்ந்து போகிறீங்களோ, இல்லை இந்த பொருளை வந்து வாங்குறதுக்கு நான் போகிறேன் அப்படின்னு போகிறீங்களோ, அப்படி போகும்பொழுது போகிறதுக்கு முன்னே கிளம்பி வெளியில் போகிறதுக்கு முன்னே பூஜை அறைக்கு போயிட்டு முருகரை வணங்கிட்டு அந்த முருகரையும் ஜாதிக்காயும் ஒரு சேர பார்க்கணும். பார்த்துட்டு நீங்கள் கிளம்பிடலாம். கிளம்புனீங்கன்னா நீங்கள் பணம் சார்ந்து எந்த ஒரு விஷயத்துக்கு போகிறீங்களோ அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயம்தான், வெற்றி தான். வீட்டுக்கு திரும்பி வரும்பொழுது பண வரவோடும் தன வரவோடும் தான் நீங்கள் திரும்பி வருவீங்க. ஸோ வீட்டு வாசலில் கட்ட வேண்டியது, எங்கெல்லாம் கல்லா பொருட்கள் சேருகின்றதோ அங்கே வைக்க வேண்டியது, என்ன மாதிரி விளக்கேற்ற வேண்டியது, இந்த எல்லா வழிமுறைகளையுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். எல்லாத்தையுமே நல்ல நேரமாக பார்த்து செய்யுங்க. இந்த நாள் கிழமை அப்படின்றதுக்கு நான் சொல்லலை, வாசலில் கட்டுறதா இருக்கட்டும், கல்லால் வைக்கிறதுக்கு நீங்கள் எந்த நல்ல நேரம் அப்படின்றத பார்த்து செஞ்சுருங்க. அதே மாதிரி நீங்கள் சுவாமி கும்பிடுறது அப்படின்னு பார்க்கும்போது குபேரருக்கு வியாழக்கிழமை, மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை பண்ணுங்க, முருகருக்கு செவ்வாய்க்கிழமையை பின்பற்றுங்க. ஸோ இந்த ஜாதிக்காய் மூலமாக எப்படியெல்லாம் வந்து நம்ம தன ஆகர்ஷணம் செய்ய முடியுன்ற அந்த வழிபாடு முறைகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாத்தையுமே என்னால் பண்ண முடியும் அப்படின்றவங்க தாராளமாக பண்ணுங்கள். பண்ணும்பொழுது முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு தன ஆகர்ஷணம் கிடைப்பதற்கான வாய்ப்பினை அந்த இறைவன் நல்கட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.